அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை விநியோகம் இன்று ஆரம்பம். ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலை முன்னிட்டு கண்டி நகரில் இன்று முதல் விசேட போக்குவரத்து திட்டம். தேயிலை சக்தி நிதியின் பங்குகளை உரிமையாளர்களுக்கு வழங்கும் நடவடிக்கை ஆரம்பம். ஆசிய இளையோர் மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப்பில் இலங்கைக்கு மற்றும் ஒரு வெள்ளிப்பதக்கம். அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை வீடுகளுக்கு விநியோகிக்கும் நடவடிக்கை இன்று ஆரம்பமாக உள்ளது.
The Local Government Election Sri Lanka twenty twenty-five.
எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இப்பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக பிரதி தபால் மா அதிபர் பிரேமச்சந்திர ஹேரத் தெரிவித்தார். இது தொடர்பில் தபால் ஊழியர்களுக்கு தேவையான ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பாதுகாப்பு பொதிகள் தபால் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளன. ஆறு மாவட்டங்களுக்கான பாதுகாப்பு பொதிகள் தபால் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டதாக பிரதி தபால் மா அதிபர் தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பை எதிர்வரும் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் தேதிகளில் முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த நாட்களில் வாக்களிக்க முடியாத வாக்காளர்கள் இருபத்தெட்டு, இருபத்தொன்பது ஆகிய திகதிகளில் தமது தபால் மூல வாக்கினை செலுத்த முடியும். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மே ஆறாம் திகதி இடம்பெறவுள்ளது. அரசியல் மேடைகளில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
தேசிய மக்கள் சக்தி அடுத்த மாதம் ஏழாம் தேதி கல்பிட்டி பிரதேச சபையை கைப்பற்றும் என்பதை நான் இங்கே உறுதியா கூறிக்கொள்ள விரும்புகிறேன். முற்றத்து மல்லிகை மணக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனா மல்லிகை மல்லிகை மணக்கும், நிச்சயமா மணக்கும். மணக்கிறதுக்கு இந்த காலங்கள் இருக்கு, அவசரப்படாதீங்க. மல்லிகை மணத்துக்கிட்டே தான் இருக்கும். தொகுதி பூராவும் மல்லிகை மணப்பதற்கான எல்லா அபிவிருத்திகளையும் நாங்கள் செய்வோம் என்று இங்கே கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நிச்சயமா நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அந்த அளவுக்கு இந்த நாட்டுல நல்ல ஒரு அரசாங்கத்தை உருவாக்கி வச்சுக்கிறோம். இப்ப பரவலா சொல்றாங்க அரசாங்கத்தை கவுக்க போறோம். சென்ட்ரல் அரசு, ஜனாதிபதி, மத்திய அரசாங்கம் எல்லாம் தேசிய மக்கள் சக்தி இருக்குது. ஆளுங்கட்சிக்கு வாக்களிச்சு அரசாங்கத்தை உருவாக்கி வச்சுக்கிறாங்க. பெரும்பான்மை மக்களும் இந்த நாட்டில் உள்ள எமது அனைத்து மக்களும் சென்ற அரசாங்கத்தில எல்லாம் சொன்னாங்க முஸ்லீம்கள் எங்களுக்கு வாக்களிக்கலன்னு. ஆனா இந்த அரசாங்கம் சொல்லுது முஸ்லீம்கள் எங்களுக்கு தான் வாக்களிச்சாங்க.
இந்த பட்டிப்பளை பிரதேச செயலகத்திலே இந்த பத்து வட்டாரங்கள் இலங்கை தமிழரசு கட்சி வெல்லுவதுன்றது உறுதி செய்யப்படுத்தப்பட்ட ஒரு வெற்றி. இதுல எந்த மாற்றமும் இல்லை, இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எங்களுடைய வெற்றி உறுதி செய்யப்படுத்தப்பட்ட ஒரு வெற்றி. இதை நான் சொல்வதற்கான காரணம் பல அறிக்கைகள் வெளியே வந்திருக்கின்றன. இன்னும் அதிகமாக எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர் உழைத்தால் நாங்கள் அந்த பத்து வட்டாரங்களை வெல்வதோடு சேர்த்து எங்களுடைய பட்டியல் ஆசனங்களை நாங்கள் அதிக அளவாக எடுக்கக்கூடிய ஒரு சூழல் வரலாம்.
நாங்க என்ன சொன்ன, இந்த நாடு வங்குரோத் அடைய காரணம் ஊழல், மக்கள் சொத்துக்களை பிழையாக பயன்படுத்துவது, லஞ்சம். இந்த நாலு மாசத்தில எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் லஞ்ச குற்ற இலஞ்ச குற்றச்சாட்டு இல்லை. அரசாங்கத்தை மாத்திய தேர்தலும் அல்ல, ஜனாதிபதி மாத்திய தேர்தலும் அல்ல, இது பிரதேச சபை தேர்தல். அவங்க அரசியலுக்கு வாரதே சம்பரிக்கணும். நாங்க வந்ததால் ஈக்கியதே இல்லாம ஆகிக்கொண்டு அவங்க வாரது சம்பரிக்கிறதுக்கு. காணி எங்கேன்னு அவருக்கு தெரியும், வந்துடனே பிடிக்கிறதுக்கு. களவாண்டையிலும் எப்படி என்று அவருக்கு தெரியும். எந்த ரோட்டை போட்டா கூட களவாண்டையிலும் அவர் அதை போடுவார். ஊர்ல தேவையான ரோட்டு எந்த நாளும் குழியாத்தான் நீங்கும். எனவே இந்த இதை சேஞ்ச் பண்ணணும். நாங்க பேசியலாம், நாங்க அரசாங்கத்திலேயே விபக்ஷையில வேலை தான், எதிர்கட்சியில பணி தான் பேசியது. பேசாட்டி அது சந்தை இல்லாம போறேன். எங்கட பணி என்ன தெரியுமா? பிரச்சனை வார டைம்ல சுமூகமாக அதுக்குரிய தரப்புகளோட பேசி அதை தீர்க்க பார்க்கணும். பிரதேச சபை உங்களுக்கு தெரியும், தேர்தல் வருது. உங்களோட பிரதேசம் உங்களோட வட்டாரத்துல உள்ளவர் அரசாங்க தரப்புல வெற்றி பெற்றா அரசாங்கத்தால கிடக்கக்கூடிய அபிவிருத்தி திட்டங்கள் அவரை கலந்து கொள்ள வைக்க. உங்களோட பிரதேசத்துல தெரிவு செய்யப்படுபவர் எங்கட அரசாங்க தரப்புல இல்லாத ஒருத்தரை.
வடக்கு, கிழக்கு, வடமேல், வடமத்திய, மேல் மற்றும் தென் மாகாணங்களில் இன்று மனித உடலில் உணரப்படும் வெப்பத்தின் அளவு கவனம் செலுத்தப்பட வேண்டிய மட்டத்தில் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
ரத்தினபுரி, மொனராகலை மாவட்டங்களிலும் அதிக வெப்பம் நிலவும் என திணைக்களம் தெரிவிக்கின்றது. அதிக வெப்பம் நிலவும் சந்தர்ப்பத்தில் போதியளவான நீரை அருந்துமாறும் அதிக களைப்பை ஏற்படுத்தும் செயற்பாடுகளை தவிர்த்து நிழலான இடங்களில் ஓய்வெடுக்குமாறும் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. திறந்த வெளியில் பயணிப்பதை தவிர்ப்பதுடன் வெளிர் நிற ஆடைகளை அணியுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் ஆலோசனை வழங்கியுள்ளது.
தேயிலை சக்தி நிதியத்தின் பங்குகளை சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்களுக்கு மீண்டும் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தமது ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தியதன் பின்னர் பங்குகளுக்கான பணத்தையும் வட்டியையும் பெற்றுக்கொள்ள முடியும் என பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சின் செயலாளர் பிரபா சந்திரகீர்த்தி தெரிவித்தார். தேயிலை சக்தி நிதியத்தின் செயற்பாடுகளை தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல முடியாது எனும் நிலைப்பாட்டிலேயே தாம் உள்ளதாகவும் அவர் கூறினார். இதனால் நிதியத்தின் பங்குகளை கொள்வனவு செய்து நிதியத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கிய சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்களுக்கு அவற்றை உரிய வட்டியுடன் மீண்டும் வழங்க தீர்மானித்ததாக சுட்டிக்காட்டினார். சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்களின் நலன் மற்றும் பொருளாதார நிலையை மேம்படுத்தும் வகையில் தேசிய சக்தி நிதியம் இரண்டாயிரமாம் ஆண்டு நாற்பத்தி ஏழாம் இலக்க தேயிலை தோட்ட அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் அகில இலங்கை சிறு தேயிலை தோட்ட அபிவிருத்தி சங்கத்துடன் இணைந்து ஸ்தாபிக்கப்பட்டது. கண்டி நகரில் இன்று முதல் விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது.
நாளை முதல் ஆரம்பமாக உள்ள ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலை முன்னிட்டு விசேட போக்குவரத்து ஒழுங்குகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இன்று முதல் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை கண்டி நகருக்கு பிரவேசிக்கும் வாகனங்கள் மட்டுப்படுத்தப்படும் என போலீஸ் ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலை பார்வையிடுவதற்காக வருகை தரும் பக்தர்களின் வாகனங்களை நிறுத்துவதற்கு ஆறு வாகன நிறுத்துமிடங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. கெட்டம்பே மைதானம், கன்னொருவ வீதி, கட்டுகஸ்தொட்ட நான்காம் கட்டை, பொல்கொல்ல மஹிந்த ராஜபக்ச திரையரங்கு வளாகம், தர்மசோக மாவத்தை மற்றும் டி பி ராஜன் மைதானம் ஆகிய பகுதிகளில் வாகனங்களை நிறுத்தி வைப்பதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கண்டி நகரின் ஊடாக பயணிக்கும் வாகனங்களுக்கும் பல மாற்று வீதிகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதேவேளை வாகனங்களில் வருகை தரும் பக்தர்களை தலதா மாளிகைக்கு அருகில் அழைத்து செல்வதற்காக விசேட பஸ் சேவை முன்னெடுக்கப்படும் என இலங்கை போக்குவரத்து சபை குறிப்பிட்டுள்ளது. ஏழு இடங்களிலிருந்து இந்த விசேட பஸ் சேவை முன்னெடுக்கப்படவுள்ளது. இதேவேளை தனியார் வாகன நிறுத்தும் இடங்களிலிருந்து கண்டி நகரத்திற்கு பக்தர்களை ஏற்றிச் செல்வதற்காக இரண்டு விசேட ரயில்கள் சேவையில் இணைத்துக் கொள்ளப்படவுள்ளதாக ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கடுகண்ணாவ, கட்டுகஸ்தோட்ட மற்றும் கம்பளை பகுதிகளை உள்ளடக்கும் வகையில் இந்த விசேட ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. இதனைத் தவிர ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலை பார்வையிடுவதற்காக வருகை தரும் பக்தர்களின் வசதி கருதி கொழும்பிலிருந்து கண்டி நகருக்கு விசேட பஸ் சேவைகள் ஈடுபடுத்தப்பட உள்ளதாகவும் இலங்கை போக்குவரத்து சபை தெரிவிக்கின்றது. கொழும்பிலிருந்து கண்டிக்கு மேலதிகமாக எட்டு ரயில்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளன. ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தல் நாளை முதல் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை இடம்பெறவுள்ளது.
சித்திரை புத்தாண்டு காலத்தில் முன்னெடுக்கப்பட்ட பஸ் சேவைகள் தொடர்பில் இதுவரை நூற்று நாற்பத்தி மூன்று முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவிக்கின்றது.
அதிக கட்டணங்கள் அறவிடப்பட்டமை, பயணிகளை தரம் குறைவாக நடத்தியமை, அதிக வேகம் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைத்தே அதிகமான முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. இந்த அனைத்து முறைப்பாடுகள் தொடர்பான விசாரணைகளையும் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதிக்கு பின்னர் ஆரம்பிக்க உள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. தற்போதும் ஒன்று ஒன்பது ஐந்து ஐந்து எனும் துரித தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பை ஏற்படுத்தி முறைப்பாடுகளை முன்வைப்பதற்கான சந்தர்ப்பம் பயணிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை பண்டிகை காலத்தில் சொந்த இடங்களுக்கு சென்றவர்கள் மீண்டும் தலைநகர் கொழும்பிற்கு திரும்புவதற்காக எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி வரை விசேட பஸ் மற்றும் ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன.
அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் அடுத்த வாரம் இந்தியாவுக்கு விஜயம். அமெரிக்க இந்தோனேஷிய உயர்மட்ட ராஜதந்திரிகள் வரி விதிப்பு தொடர்பில் கலந்துரையாடல். பண மோசடி தொடர்பில் சோனியா காந்தி மீது குற்றப்பத்திரிகை தாக்கல். இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் அடுத்த வார ஆரம்பத்தில் இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அவர் இம்மாதம் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை இத்தாலி மற்றும் இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக அமெரிக்க துணை ஜனாதிபதியின் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ள அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து கலந்துரையாடலிலும் ஈடுபடவுள்ளார். மேலும் டெல்லி, ஜெய்ப்பூர், ஆக்ரா உள்ளிட்ட இடங்களுக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ள அவர் பல்வேறு கலை கலாசார நிகழ்வுகளிலும் பங்கேற்க உள்ளார். அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸின் இந்தியாவுக்கான குறித்த விஜயம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. அமெரிக்க இந்தோனேஷிய உயர்மட்ட ராஜதந்திரிகளுக்கு இடையிலான சந்திப்பு ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. இந்தோனேஷிய வெளியுறவுத்துறை அமைச்சர், அமெரிக்க ராஜாங்க செயலாளர் மார்க் ரூபியோ மற்றும் பல்வேறு உயர்மட்ட ராஜதந்திரிகள் இதில் பங்கேற்றுள்ளனர். குறித்த சந்திப்பில் அமெரிக்க வரி விதிப்பு மற்றும் பாதுகாப்பு தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளதுடன் தென்சீன கடலூடாக செய்யப்பட்டுள்ள வர்த்தக உடன்படிக்கை தொடர்பிலும் இங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளது. மேலும் பாதுகாப்பு பாதுகாப்பு ஒத்துழைப்பை ஆழப்படுத்துவதற்கான வழிமுறைகள் தொடர்பிலும் இங்கு விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. பண மோசடி தொடர்பில் இந்திய மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி ஆகியோர் மீது இந்திய அமலாக்கத்துறை நேற்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. ஐந்து கோடி இந்திய ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் மற்றும் பங்குகளை கொண்டுள்ள ஏ ஜே எல் பொது நிறுவனத்தை ஐந்து லட்சம் முதலீட்டில் ஆரம்பிக்க யங் இந்தியன் என்ற தனியார் நிறுவனத்துக்கு முறைகேடாக மாற்றப்பட்டுள்ளதாகவும் இதில் சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் பண மோசடி செய்துள்ளதாகவும் பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணிய சாமி டெல்லி நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் வழக்கு தொடர்ந்துள்ளார். இது தொடர்பில் இந்திய சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறை விசாரணை நடத்த வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். இதில் நிதி மோசடி நடைபெற்றதா என்பது தொடர்பில் அமலாக்கத்துறை இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் விசாரணையை ஆரம்பித்தது. இதை எதிர்த்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்யப்பட்டது. நேரில் ஆஜராவதற்கு விலக்கு அளிக்க கோரும் சோனியா ராகுல் மனுக்களை டெல்லி உயர்நீதிமன்றம் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் தள்ளுபடி செய்தது. இந்த வழக்கில் எழுநூற்று ஐம்பத்தொன்று தசம் ஒன்பது கோடி இந்திய ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை அமலாக்கத்துறை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு முடக்கியது. ஏஜேஎல் நிறுவனத்தின் நிதி மோசடி வழக்கு விசாரணையின் ஒரு பகுதியாக இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த காங்கிரசின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தியின் கணவரும் தொழிலதிபருமான ராபர்ட் வதோரா பாஜகவின் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையே இதுவென குற்றஞ்சாட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிய இளையோர் மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப் போட்டிகளில் இலங்கையின் தனுஜன செவ்மணி பெர்னாண்டோ மகளிருக்கான நூறு மீட்டர் ஓட்டத்தில் வெள்ளிப்பதக்கத்தை வென்றார்.
சவுதி அரேபியாவில் நடைபெற்று வரும் ஆறாவது ஆசிய இளையோர் மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப்பில் பதினெட்டு வயதுக்குட்பட்ட மகளிருக்கான நூறு மீட்டர் ஓட்ட போட்டியின் இறுதி சுற்று நேற்று நடைபெற்றது. பதினொன்று தசம் எட்டு செகண்ட்களில் ஓட்டத்தை நிறைவு செய்த சீனாவின் ஷாங்கியான் தங்கப் பதக்கத்தை சுவீகரித்தார். ஓட்டத்தை பதினொன்று தசம் ஒன்பது இரண்டு செகண்ட்களில் நிறைவு செய்து இலங்கையின் தனஞ்சனா சோமினி பெர்னாண்டோ வெள்ளிப் பதக்கத்தை வென்றார். வெண்கலப் பதக்கத்தை இந்தியாவின் ஆர்த்தி கைப்பற்றினார். பதினெட்டு வயதுக்குட்பட்ட ஆடவருக்கான ஆயிரத்து ஐநூறு மீட்டர் ஓட்டப் போட்டியில் இலங்கையின் லஹிருவா சென்டர் வெண்கலப் பதக்கம் வென்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.